நாடி தளர்ந்து விடும், நடையும் தள்ளாடிவிடும், ஓடி வந்து நம்மை தாங்க உற்ற துணையாக ஒரு மருந்திருக்கு, நம் உயிர் காக்கும் மருந்து ஒன்று இங்கிருக்கு. அன்பான நேயர்களே, இறை சிந்தனையால், நம்பிக்கையால், வரும் விடாமுயற்சியால் சாதிக்கலாம். எப்படி என்றால், எனது சகோதரிக்கு வரக்கூடாத நோய் வந்தது. ஆசிரியை பணியில் இருந்து ஓய்வு பெற்றவர், மிகவும் சுறுசுறுப்பானவர். கோடை காலம் வந்துவிட்டால் எக்ஸாம் பேப்பர் திருத்தும் வேலைகள் இருந்தாலும் நடுவே என்னென்ன வற்றல் வடகங்கள் போட முடியுமோ அத்தனையும் போட்டு விடுவார். எங்கள் அனைவருக்கும் இந்த வழக்கங்கள் இன்று வரையில் உண்டு. சமையலுக்கான மஞ்சளையும் முறையாய் தயார் செய்து விடுவார். இப்படி தேனீயைப் போல் இருந்தவருக்கு உடல்நலம் சீர்கெட்டதே என்ற வேதனை எங்கள் அனைவருக்கும். இருப்பது சீர்காழியாய் இருந்தாலும் மருத்துவம் செய்து கொள்வதற்காக சென்னையில் வருடக்கணக்கில் தங்க வேண்டிய சூழ்நிலை. நாங்கள் வசிக்கும் ஊரிலேயே அவருக்கு வீடு அமர்த்தி கொடுத்தோம். துர்கா நகரில்தான். சிகிச்சையின் ஆரம்ப கட்டத்தில் திரவ உணவுகள்தான். அதை நான் தான் தயார் செய்வேன். நான் உணவு தயாரிக்கும் முறையை கண்டு எனது தோழி, ஆனாலும் இத்தனை பொறுமை உனக்கு கூடாது, எனக்கு இப்படியெல்லாம் வரவே வராது என்று சொல்வார். இந்தா நீயும் வெஜிடபிள் சூப் கொஞ்சம் குடி என்று அவருக்கும் கொடுப்பேன். இந்த சமையல்களை என் அன்னைக்கான பிரசாதமாய் எண்ணியே செய்து தருவேன். மனம் வைராகியமாய் இருந்தது, எப்படியும் அக்கா தேறிவிட வேண்டும் என்று. எனது கணவர் திருஞான சம்பந்தரின் சீர்காழி பதிகத்தில் உள்ள ஏதாவது ஒன்றை தினமும் படித்து வாருங்கள் என்று நம்பிக்கையுடன் படிக்கச் சொன்னார். அக்காவும் அப்படியே செய்தார். இன்று வரையில் செய்து கொண்டிருக்கிறார். துர்கா நகருக்கு வந்ததால் துர்க்கையம்மன் மீது அவருக்கு மிகுந்த பக்தி வந்துவிட்டது. தெய்வத்திற்கு வைக்கும் நைவேத்தியங்களையும் அவருக்கே முதலில் கொடுப்பேன். மருத்துவர்களின் சிகிச்சையாலும் கடவுளின் கருணையாலும் மீண்டு வந்துவிட்டார். ஆனாலும் இன்றளவும் பதிகத்தை படித்து வருகின்றார். துர்கா நகரில் உள்ளவர்கள் சிலர் என்ன சொன்னார்கள் என்றால், உங்கள் கையால் கொடுத்ததால் தான் குணமடைந்தார் என்று. என் கையால் கொடுக்க வைத்தாள் என் அன்னை, கொடுக்க வைத்தது அவள், கருவியாய் செயல்பட்டது அடியேன். அதை பெற்றுக்கொண்டவரோ மிகவும் நம்பிக்கையுடன் பெற்றுக்கொண்டார். இதில் கடவுளின் கருணையும் மருத்துவர்களின் கவனிப்பும் அடியேனுடைய விடாப்பிடியான எண்ணமும் வேலை செய்தது. இதில் என்னுடையது என்று எங்கே இருக்கிறது? இதில் நான் சொல்லி நடந்தது, நான் செய்ததால் முடிந்தது என்பதெல்லாம் ஒன்றுமில்லை. இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கையும் கடமையாற்றும் எண்ணமும் இருந்தால் நாம் எதையும் சாதிக்கலாம். அவரை போய் பார்த்தால் மனம் நன்றாய் இருக்கிறது, அவர் கையால் கொடுத்தால் சரியாகி விடுகிறது என்று சொல்கிறோமே, அவர்கள்தான் உண்மையான அணுக்க தொண்டர்கள். அவர்களை இந்த காலகட்டங்களில் கண்டுபிடிப்பது மிகவும் சிரமம். அவர்களை இயக்குவதும் தெய்வம்தான். நாம் நம் உள்ளே தேடுவோம், கண்டுபிடிப்போம் கடவுளை. கட்டாயம் நமக்கு நன்மைகளையே செய்வார். அன்பு நேயர்களே, என் அம்மா சுயம்பு துர்க்கைதான் இதையெல்லாம் எழுத வைக்கின்றாள். அவளது கருணையும் கரிசனமும் என்றும் நமக்கு உண்டு. அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.